வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டைமில் இந்த மாதிரி வேலையை பார்த்து வச்சா நம்மளுக்கு பைசாவும் மிச்சம், நேரமும் மிச்சமாகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 என்னென்னா, இந்த பச்சை பட்டாணி இந்த சீசனில் நல்லாவே கிடைக்கும். அதை வந்து வாங்கி நல்லா உரித்து எடுத்துட்டு அதை வாஷ் பண்ணலாம் கூடாது. லைட்டாக லெமன் ஜூஸ் ஊற்றி கை வைக்காமல் அப்படியே பாத்திரத்தை குலுக்கி குலுக்கி விட்டிங்கன்னா அந்த லெமன் ஜூஸ் எல்லா இடத்துலையும் பற்றும். அப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நல்லா மூடி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சது 6 மாதம் வரைக்கும் எதுவுமே ஆகாது, அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, இந்த மாதிரி கீரையெல்லாம் பசங்க வந்து பெரும்பாலும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்க பசங்களுக்கு நீங்கள் வந்து கீரையை எப்படியாவது கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கீரையில் வந்து நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. லைட்டாக வந்து சுடுதண்ணியில் வந்து ஸ்ப்ளாஞ்ச் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாலக்கீரையில் எந்த வகையான கீரைனாலும் சரி, நீங்கள் வந்து அரைச்சி எடுத்து தோசை மாவில் அப்படி இல்லைன்னா வந்து சப்பாத்தி மாவில் கலந்து தோசையாவோ இல்லைன்னா சப்பாத்தியாவோ இந்த மாதிரி சுட்டு கொடுக்கலாம். அதுவும் இல்லாமல் சப்பாத்தியை வந்து பெருசு பெருசாக சுடாமல் பசங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வாங்க டிப் நம்பர் 3க்கு போயிடலாம். 3 என்னென்னா, நம்ம வந்து பன்னீர் வாங்குவோம். அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் டேட்டு மட்டும் செக் பண்ணிவிட்டு அந்த பன்னீரை வந்து நம்ம சில நேரம் பாதி யூஸ் பண்ணுவோம், பாதியை வந்து வச்சுருப்போம். அப்படி வச்சிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் மேலெல்லாம் நல்லாவே காஞ்சி போயிடும். அதுக்கு தான் ஒரு பாத்திரத்தில் இந்த பன்னீரை வச்சு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிங்கன்னா எத்தனை நாள் ஆனாலும் சரி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நீங்கள் வந்து டேட் மட்டும் மறக்காமல் செக் பண்ணிவிட்டு வைங்க. ஏன்னா வந்து டேட்டை நம்ம செக் பண்ணால் தான் அது முடிகிறது நாள் தெரியும். அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4 என்னென்னா, காலையில் பசங்க வந்து பெரும்பாலும் சாப்பிட விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி டயத்தில் வந்து இந்த உளுந்து பொடியை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இதை கூழாவோ களியாவோ கிண்டி கொடுத்தா அவங்களும் சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்மளும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்த திருப்தி நம்மளுக்கும் இருக்கும். நம்மளுக்கும் கூட பசி இல்லை, சமைக்கவே முடியலை அப்படின்னா அந்த மாதிரி டயத்தில் கூட இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் இதை வறுத்து திரித்து வச்சுட்டோன்னா எப்போனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிளாஸ் உளுந்தும் 1/4 கிளாஸ் பச்சரிசியும் எடுத்து நல்ல ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து மிக்சியில் நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி பவுட்ராக அரையலை அப்படின்னா ஒரு சல்லடை வச்சு சலிச்சு வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த பவுட்ரு பண்ணி கூழ் மாதிரி உங்களுக்கு கிண்டி காமிக்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வெல்லத்தை வந்து நல்லா தண்ணி ஊற்றி காய்ச்சி எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட வந்து வெல்லம் இல்லை அப்படின்னா நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியாக பசங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் நான் பவுட்ராக பாருங்கள், நல்லாவே எனக்கு ஃபைன் பவுட்ராக ஆகிட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு 2 ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி வந்து கலக்கி எடுத்துக்கணும். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் சரி இந்த உளுந்து மாவுக்கு வந்து நல்லாவே கட்டி ஆயிரும். அதனால் 2 ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கலக்கி எடுத்துட்டு இதை வந்து அடுப்பில் வச்சு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளை பாகை வந்து இருத்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த உளுந்தில் வந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது. அந்த காலத்துலலாம் உளுந்து களி கூழுலாம் நிறைய குடிப்பாங்க. இப்போ யாருமே இதெல்லாம் பண்ணுறதில்ல. அதனால் நம்ம வந்து பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்க்குறதுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கிண்ட கிண்ட வந்து நல்லாவே கட்டி ஆயிரும். ஒரு 5 நிமிஷத்துலேயே பாருங்கள் நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த வெள்ளை பாகை இது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்தாச்சுன்னா சூப்பரான கூழ் ரெடி. இதை அப்படியே கிண்டிகிட்டே இருந்தால் கூட களி கூட வந்துடும். இது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் வந்து சேர்த்து சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஆனால் என் பசங்க வந்து இந்த தேங்காய்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. இந்த கூழை வந்து வெறுமனையாக குடிக்கிறதுனால நான் இப்படியே வந்து கொடுத்துருவேன். உங்கள் பசங்க தேங்காய் சேர்த்தாங்கன்னா இது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து கொடுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நல்லாவே ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம ஒரு தடவை இந்த பவுட்ரை வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு 1 வீக் வரைக்கும் நல்லாவே நம்மளுக்கு வந்து இது வந்து யூஸ் ஆகும். நம்மளுக்கு எப்போ எப்போ சமைக்க டைம் இல்லை, இல்லை பசங்க சாப்பிடாம போகிற டயத்தில் இது கொடுத்தீங்கன்னா நல்லாவே வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். நான் இதை வந்து அப்படியே ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டேன். டிப் நம்பர் 5 என்னென்னா, நம்ம வந்து பாத்திரம் தேய்க்கிற இதிலே வந்து டிஃபன் பாக்ஸ் எல்லாம் போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் டிஃபன் பாக்ஸுக்குன்னு ஒரு தனியாக ஒரு சின்ன கூடை வச்சுட்டிங்கன்னா அதில் தனியாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா காலையில் அவசரமாக தேட வேண்டாம். டிஃபனை மட்டும் ஒரு தனியாக வச்சதுனால இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மூடியை காணும் டப்பாவை காணும்னு அந்த நேரம் உருட்டிகிட்ருப்போம், நம்மளுக்கு டென்ஷனும் ஆகும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 6 என்னென்னா, பசங்களுக்கு வந்து இப்போ வந்து சாக்லேட்னால் ரொம்ப பிடிக்கும். அதை வந்து வீட்டிலே நம்ம ஃப்ரீயாக இருக்கிற டயத்தில் செஞ்சு வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி சாக்லேட் தான் பண்ண போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், நான் ஹனி எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். இது கூட வந்து கொக்கோ பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. டபுள் பாயில் மெத்தடில் தான் வந்து மிக்ஸ் பண்ணணும். டபுள் பாயில் மெத்தட்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம இன்னொரு பாத்திரம் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோம்னா அது பேர் தான் டபுள் பாயில் மெத்தடு. நான் இந்த இருக்கு பாருங்கள், இதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச இந்த கலவையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் இது கூடவே கொஞ்சமாக பீனட் பட்டர் சேர்த்துக்கிட்டேன். இது வந்து அன்ஸ்வீட்டட் பீனட் பட்டர் தான். உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால தான் நான் பீனட் பட்டர் சேர்த்துருக்கேன். இதை நல்லா டபுள் பாயில் மெத்தடில் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா சூப்பராக நம்மளுக்கு சாக்லேட் வீட்டிலே கிடச்சிரும். இதை வந்து நீங்கள் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இப்போ சாக்லேட் பிடிக்காத பசங்களே இருக்க மாட்டாங்க மேக்ஸிமம். நீங்கள் இதை வீட்டில் ஒரு வாட்டி பண்ணி வச்சிட்டிங்கன்னா பசங்க கேட்குற நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்துக்கலாம். அதை மாதிரி நம்ம பசங்களுக்கு நம்மளே வீட்டில் பண்ணி கொடுக்குற ஒரு திருப்தியும் இருக்கும். பார்த்தீங்கனாலே தெரியும் சாக்லேட் நல்ல ஷைனியாக செம்மையாக வந்திருக்கு. இதை நான் ஒரு மோல்டில் வந்து ஊற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்ல சில்கியாக வந்திருக்கு. இந்த மாதிரி பசங்களுக்கு வீட்டிலே ஹெல்த்தியாக சாக்லேட் பண்ணி கொடுக்கலாம். மோல்டில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து செட் பண்ண வச்சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக சாக்லேட் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் இந்த சாக்லேட் என்னென்னா நம்ம வந்து டைரி மில்க் மாதிரி உடையாது. நம்ம இந்த 5 ஸ்டார்லாம் இருக்குமே அந்த மாதிரி தான் சப்பி சப்பி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கடித்து சாப்பிட்டா தானே பசங்களுக்கு வந்து பல்லு சொத்தையாகும். இந்த மாதிரி கொடுத்து பாருங்கள். நான் வந்து ஹனி போட்டிருக்கிறதுனால இந்த மாதிரி வந்திருக்கு. நீங்கள் வந்து சீனியோ நாட்டு சர்க்கரையோ போட்டால், நாட்டு சர்க்கரை போட்டால் கூட இப்படி தான் வரும். சீனி சேர்த்திங்கன்னா நல்ல டைரி மில்க் மாதிரியே வந்துடும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு, பார்க்கவும் ஒரிஜினல் மாதிரியே இருக்கும். என் பசங்க கூட நான் இது கடையில் தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் நான் வீட்டிலே வந்து அவங்களுக்கு சர்ப்ரைஸாக பண்ணி கொடுத்துருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. ஃபைனல் டிப் வாங்க பார்த்துடலாம். பட்ரு வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். பட்ரு கூட வந்து ஆரிகானோவும் சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டு நல்லா உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து காலையில் அவசரத்துக்கு பட்ரு பசங்களுக்கு போட்டு கொடுக்கும்போது வெறுமனே பட்ரு போட்டு கொடுத்தா டேஸ்ட் இருக்காது. அந்த நேரத்துலேயே சில்லி ஃப்ளேக்ஸோ ஆரிகானோவோ தேடிட்டு இருக்க முடியாது. இந்த மாதிரி வந்து அது கூட ஒன்றா மிக்ஸ் பண்ணி மசாலா பட்ரு ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் அவசரத்துக்கு வந்து எதுவுமே கையில் கிடைக்காது. அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது கண்டிப்பாக வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே பட்ரு வாங்கிட்டு வந்தோடனே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸும் ஆரிகனோவும் போட்டு நல்லா உருக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருவேன். அது நல்லாவே செட் ஆயிரும். இது நம்மளுக்கு வந்து மசாலா பட்ரு. இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ப்ரெட்டில் சாப்பிடும்போது வந்து வெறுமனே பட்டருக்கு பதிலாக இந்த மசாலா பட்ரு போட்டோன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ரொம்பவே வந்து டைமும் கொஞ்சம் மிச்சமாகிற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். என்னென்னா, ஃபஸ்ட்டு பட்டரை போட்டு நான் வந்து ப்ரெட்டை வச்சுருக்கணும். ஆனால் நான் ப்ரெட்டை வச்சுட்டு பட்ரு போட்டதுனால எனக்கு ஒரே இடத்துல படுற மாதிரி ஆயிட்டு. நீங்கள் பண்ணுறதா இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்ரு போட்டுட்டு ரெண்டாவது வந்து ப்ரெட்டை வைங்க. அப்போ வந்து அது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இருக்கும். நான் ஒரே இடத்துல படுற மாதிரி இருந்தது. ஆனால் டேஸ்ட்டு உண்மையிலே செம்மையாக இருந்ததுங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறதுனால டைமும் நல்லாவே மிச்சமாகும். காலையில் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது அறக்க பறக்க ஓடிட்டுருக்க வேண்டாம். சிம்பிளாக வந்து ப்ரெட் டோஸ்ட்டு பண்ணி கொடுத்தீங்கன்னா பசங்களும் நல்லாவே சாப்பிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கும் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.